குடும்பத்தில் எடுத்தீங்கன்னா அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு உரையாடல் பார்க்கலாம். நான் சொன்னால் கேட்க மாட்டார். கணவன் மனைவியை பற்றி சொல்லுவாங்க, நான் சொன்னால் மட்டும் அந்த அம்மாவுக்கு எதுவுமே கேட்க மாட்டாங்க. அந்த அம்மா சில சமயத்தில் கேட்டு பாருங்க, சில குடும்பங்களில் நான் சொன்னால் எதையுமே அவர் ஏற்றுக்க மாட்டார், வேற யாராவது சொன்னாதான் அவளுக்கு புரியும். நீங்கள் போய் சொல்லுங்க பாருங்க, இந்த இடம் நல்லா இல்லை, இந்த வீடு பரவாயில்ல, இந்த வீடு சரியில்லை, இல்லை இந்த பொருள் நல்லா உபயோகமாகும், இந்த சட்டை நல்லா இருக்கு, இல்லை இந்த புடவை நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்க. உடனே உங்களுக்கு என்ன தெரியும்? ஆமாம், நீங்கள் அப்படி தான் சொன்னீங்க, அதுக்கப்புறம் பார்த்தா எவ்வளோ பேர் எவ்வளோ வித்தியாசமாக அதை பற்றி சொல்கிறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளார ரெண்டு பேரும் நான் சொன்னால் கேட்க மாட்டா, இன்னும் சில பேர் நான் சொல்றதுக்கு எதிர்மாறா கேட்பா, வாங்க வேணான்னா வாங்குன்னு சொல்லுவா, வாங்கணும்னு சொன்னா இதனால உபயோகம் இல்லைன்னு சொல்லுவா. இந்த மாதிரி ஒரு உரையாடல் நடந்துகிட்டு இருக்கும். அதாவது இவங்க ரெண்டு பேரும் எனக்கு பிடிச்சது உனக்கு பிடிச்சது, எனக்கு பிடிக்காதது உனக்கு பிடிக்காதது அப்படின்னே பேசிட்டு இருப்பாங்க. அதாவது தனி மனிதருடைய பிடித்தம், அவங்களுடைய டேஸ்ட்டு, ருசி எல்லாமே மதிக்கப்பட வேண்டும், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அந்த தனி மனிதன்றதை தாண்டி தான் குடும்பம்னு உருவாகுது. நாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டோம்னா ப்ராப்ளமே இருக்காது. இந்த மாதிரி ரெண்டு பேரும் பழகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து என்ன மாதிரி உனக்கு வேணும், என்ன மாதிரி உனக்கு சொல்லணும். குடும்பத்தில் என்ன பண்றாங்க இவங்க ரெண்டு பேரும், நான் எதையாவது ஒன்று சொல்ல வேண்டியது கட்டாயத்துக்காக சம்பிரதாயத்துக்காக உடனே அவங்க கேட்டுக்க வேண்டியது. எடுத்த உடனே வேணான்னு சொன்னா என்ன நினைச்சுக்குவாங்களோ, நம்மளை பத்தி தப்பா நினைச்சுக்குவாங்களோ, இல்லை தப்பா புரிஞ்சுக்குவாங்களோ, இல்லை கஷ்டப்படுவாங்களோ அப்படின்னு சொல்லி தன்னை கஷ்டப்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரி கஷ்டப்படுத்திக்கிட்டு வரும்போது அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, இப்படி தான் சொல்லணும், இப்படி தான் பண்ணணும், இதுதான் பிடிச்சிருக்குன்னு சொல்லி அவங்க எடுத்துக்கிறாங்க. அவங்கன்றது எதிர்பார்ட்டி. இது கணவன் மனைவியா இருக்கலாம், அப்பா பிள்ளையா இருக்கலாம், இல்லை நண்பர்களாக கூட இருக்கலாம். அவன் எது சொன்னாலும் தப்பாக தான் இருக்கும், நான் சொன்னா கேட்க மாட்டான். இந்த மாதிரி இருக்கும்போது நாலா வட்டத்தில் ஒரு 10 தடவை 15 தடவை இப்படின்னு சொல்லி அனுபவப்பட அனுபவப்பட என்ன ஆயிடுது, நான் இந்த மாதிரி எதை சொன்னாலும் தப்பாக தான் சொல்லுவேன் அப்படின்னு எனக்குள்ள ஒரு அபிப்பிராயம் வந்துடுது. அந்த அபிப்பிராயம் இன்னமும் ஊற ஊற என்ன ஆயிடுதுன்னா நம்பிக்கையா மாறி போயிடுது.
அதுக்கப்புறம் அது அவநம்பிக்கையா மாறி போயிடுது. இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டமா மாறுது. இது வந்து நல்லாவே தெரியும். இதுக்கப்புறம் என்ன ஆயிடும் அப்படின்னா, அந்த கணவன் மனைவி நாம் சொன்னாலே சரியா இருக்காது, நாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு. இன்னும் சில விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா, நாம் எப்படி சொன்னா கேட்பா, அப்ப எதிர்த்து சொல்லாமா? நம்ம குடும்பன்றது நம்ம ரெண்டு பேரும் மட்டும் இல்லை, இது இல்லாம நண்பர்கள் இருக்கிறாங்க, சுற்றுப்புறம் இருக்குது, சுற்றம் இருக்குது, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. உடனே நாம் என்ன பண்றோம், நாம் சொல்றது பிடிக்கல, யார் சொன்னா பிடிக்கும், அவரு சொன்னா பிடிக்கும், அவங்க சொன்னா பிடிக்கும், எது சொன்னாலும் சரி இருக்காது. இன்னும் சில வீட்டுல குடும்பத்துல அம்மா அப்பா வேற சேர்ந்துக்குவாங்க. இந்த மாதிரி நான் சொன்னா பிடிக்காது, நான் சொன்னா கேட்க மாட்டாங்க, அவரு சொன்னா பிடிக்காது, அவரு சொன்னா கேட்க மாட்டாங்க, நான் சொன்னா என் பையன் கேட்க மாட்டான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு துணி எடுக்கிறதுல எடுத்துக்கங்க, ஒரு சாப்பாடு சமைக்கிறதுல எடுத்துக்கோங்க, ஒரு ஹோட்டலுக்கு போய் ஒரு குடும்பமா போய் ஆர்டர் பண்ணி பாருங்க, வெளியே வரும்போது ஒரு ரகனாகலமாக தான் இருக்கும். எனக்கு பிடிச்சதை அவர் சொல்ல மாட்டார். நீங்க இத்தனைக்கும் பார்த்து உட்கார்ந்து ஏதோ புது ஐட்டமா இருக்குதே, இது ஏதாவது ஒய்ஃபுக்கு பிடிக்கும்னு நினைச்சு சொல்லிட்டு இருப்பீங்க. போன தடவை தான் இதை சாப்பிட்டோமே, இந்த தடவை இதை சாப்பிடலான்ட்டு. அது சில சமயத்துல சோதனையா நல்லா இல்லாம போயிடும். இந்த மாதிரி இருக்கும்போது என்ன நினைக்கிறது, நாம் இந்த மாதிரி வந்து பிடிக்காததான் இவர் சொல்லுவார். இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் குடும்பத்துல வந்து உரையாடல் நடத்தும் போது, இது பேர் தொடர்பு கொள்ளுதல், கம்யூனிகேட் பண்ணும்போது தவறாவே கம்யூனிகேட் பண்ணி பழகிடுவோம். அதுலேயும் தவறுன்றது தெரியாம நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு தொடர்பு கொண்டுகிட்டு இருப்போம். இந்த மாதிரி சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த அபிப்பிராயம் ஏற்பட்டு போகுது. அதாவது அபிப்பிராயம்ன்றது என்னன்னா ஒரு ஒப்பீனியன், அதுக்கப்புறம் ஆட்டிடியூட், அப்புறம் அது ப்ரிஜுடிஸா மாறிடும். இந்த மாதிரி வந்து ஆரம்பத்திலேயே நாம உணர்ந்துக்கணும். இந்த மாதிரி நமக்குள்ள சில அபிப்பிராயன்றது மாறி அபிப்பிராய பேதமா போயிட்டு இருக்குது. நாம வந்து அவளுக்கு பிடிக்காததை சொல்லிட்டு இருக்கிறோம், அல்லது நாம சொல்றது அவளுக்கு பிடிக்கல அப்படின்றத நாம உணர்ந்துக்கணும். அதே மாதிரி அவங்க என்ன பண்ணணும், அவர் சொல்றது எனக்கு பிடிக்கல அல்லது எனக்கு பிடிச்சத அவரு சொல்ல மாட்டேன்றார் இப்படின்றத நாம உணர்ந்து அதை புரிய வச்சிடணும் ஆரம்பத்திலேயே. நாம் என்ன நினைக்கிறோம், கணவர்ன்றவர் எல்லாமே புரிஞ்சு நடந்துக்கணும், நமக்கு வேண்டியதெல்லாம் செய்யணும், அவர் வந்து இன்னும் பரந்த மனப்பான்மையோடு இருக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. அதே மாதிரி கணவன் என்ன பண்றான், மனைவி வந்து நான் சொல்றதுக்கு முன்னால எள்ளுனாலே என்னையா நிக்கணும், நான் என்ன நினைக்கிறேன்றதை புரிஞ்சு நடந்துக்கணும், இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கு. இந்த எதிர்பார்ப்புகளை வச்சிருக்கிறது தப்பு கிடையாது. அதே சமயத்துல என்னுடைய எதிர்பார்ப்புகள் இது அப்படின்றத யாராவது புரிய வைக்கிறோமா? இது ஒன்றும் வேலைக்காரியோ அல்லது மாற்றக்கூடிய உறவு முறையோ இல்லையே, இது நிரந்தரமா இருக்கிற உறவு முறையின் போது நம்ம என்ன பண்ணணும், புரிய வைக்க முயற்சி பண்ணணும். அதாவது குறை சொல்றது இல்லை, நான் சொல்றதை நீ கேட்கறது இல்லை, நீ எப்படி சொன்னா கேட்ப, என்ன மாதிரி சொன்னா உனக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்றத உட்கார்ந்து புரிய வச்சுக்கிட்டு அதே மாதிரி நாமளும் புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த குறையுள்ள ஒரு உரையாடலே இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி ஒரு குடும்பத்திலையும் இருக்கக்கூடாதுங்க. இப்படி இருக்கும்போது என்ன ஆகும், வேற யாரையாவது வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருவாங்க. அந்த மாதிரி வரும்போது அந்த குடும்பமே எக்கச்சக்கமான ப்ராப்ளத்துக்கு ஆளாகிடும். அதை புரிஞ்சுக்கிட்டு நாம் புரிய வைக்கிறது மிக மிக முக்கியமானது. அப்படி இருந்தால் வாழ்க்கை ரொம்ப இனியவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு.